ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, விஜய் உனக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? நீ வந்து இப்போ வந்து இந்த மல்லியை வீட்டை விட்டு போகிறா, இந்த டைவர்ஸில் மட்டும் நீ ஒரே ஒரு கையெழுத்து போடு, அவள் உன்னை வந்து எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திருப்பா, ஃப்ராடு வேலைலாம் பண்ணி உன்னை வந்து கல்யாணம் பண்ண வச்சிருப்பா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாரு, இப்போ வந்து டைவர்ஸில் கையெழுத்து போட்டால் என்ன நடக்கும், நம்ம வெண்பாவை வந்து மறுபடியும் வந்து கோர்ட் ஆர்டர் படி பிரிச்சிருவாங்க. ஏன்னா மல்லி இருக்கிறனால தான் வந்து வெண்பாவே வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. அப்படி வந்து மல்லியே வெளியே போயிட்டா வெண்பாவையும் வந்து அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து இதுக்கு வந்து அவர் ஒத்துக்கல. அது மட்டும் இல்லை, இன்னொரு விதமாக யோசிச்சு பார்க்குறாரு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, மல்லி மட்டும்தான் வந்து தான் குழந்த மாதிரி இந்த வெண்பாவை பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேற ஒருத்தி வந்தால் இந்த மாதிரி வந்து தான் குழந்தைய கொடுமைப்படுத்தினாலே படுத்தலாம், இல்லை நடிக்கும் நடிக்கலாம். இந்த மாதிரி வெண்பா மல்லி மாதிரி வந்து வெண்பாவை யாரும் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் வந்து நான் சம்மதிக்க மாட்டேன். நடந்து நடந்து போச்சு, ஊருக்கு மட்டும்தான் வந்து என் பொண்டாட்டி என் மனைவி, வெண்பாக்கு அம்மா. ஆனால் மற்றபடி வீட்டில் எனக்கு ஒரு டிவி சேர் சோபா அது மாதிரி தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு தடவை வந்து இதை பற்றி பேசாதீங்க, நடந்து நடந்து போச்சு, டைவர்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு அவ்வளோதான் போச்சு என் வாழ்க்கையை பார்த்தீங்களா, இவரையும் இப்படி சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் இந்த மல்லி இருந்துக்கிட்டு அவள் வந்து எப்படி ஒத்துக்க போகிறா, வாய்ப்பே இல்லை, நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பிட்டு இருக்கா. உடனே இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நடக்காது நடத்தி காட்டுறதா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெத்து வேட்டை பண்ணுகிறாங்க. சரி என்னடா பார்த்தாங்க, உடனே மல்லி வந்தாங்க. இந்த மாதிரி இதில் வந்து கையெழுத்து போட்டு ஒழுங்கா ஓடி போயிரு, நீ வந்து பணத்துக்காக தானே ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்த, உனக்கு நான் பணம் கூட கொடுத்துறேன், நீ வெளியே போயிடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம மல்லி இருந்துக்கிட்டு உங்கள் பணமும் வேணாம், ஒன்றும் வேணாம், உங்கள் வாழ்க்கையும் வேணாம், நான் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுற வரைக்கும் போயிட்டாங்க. கடைசியில் என்னடான்னு பார்த்தாக்கா அவங்க அண்ணா சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது, நீ வந்தால் அவரோட தான் வரணும் வீட்டுக்கு, தனியாலாம் வந்துடாத, அப்புறம் வந்து இந்த அண்ணனை நீ பார்க்கவே மாட்டே அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. நிறைய யோசிச்சதுக்கப்புறம் நம்ம ஏன் வீட்டை விட்டு போனோம், அப்புறம் வெண்பாவை யார் பார்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு என்னால் கையெழுத்து போட முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு கோவம் வந்துச்சு. உடனே கிட்ட போயிட்டு அடிக்கிற மாதிரி கன்னத்தை கையை வாங்குறாங்க கன்னத்தானே. உடனே நம்ம மல்லி இருந்துக்கிட்டு மாஸ்க் காமிக்கிறாங்க, கையை பிடிச்சி இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க, உரிமை இல்லாதவங்க கிட்ட நீ எதுக்குங்க கையை வைக்கிறீங்க அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரே அசிங்கம் ஆயிடுது. அது மட்டும் இல்லை, நம்ம மல்லி பயங்கரமான சவால் விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த விஜய் சார் இப்போ என்னை பிடிக்கும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் அவங்க உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து இந்த வீட்டில் நானும் அவரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழுவோம், அது உங்கள் கண்ணார் தான் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காங்க. இதை கேட்டால் அந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு காதில் ரத்தம் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தான் புலம்பிட்டு போனால். இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூரணி பாட்டி அவங்களால வந்து என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. என்னடான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இப்படியே இருந்தால் இவங்க வந்து ஒன்றும் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் ஃபோனை எடுத்து இந்த மாதிரி ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் வந்து ஒரு பெரிய பொங்கமே கிளம்ப போகுது. ஸோ அது என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.